இது பார்த்தீங்கன்னா இது வந்து குலோப் ஜாமுனுக்கு பாகு காய்ச்சணும். ஒரு 1000 பீஸ் போட போகிறோம். இதில் வந்து ஒரு 10 கிலோ கோவா போட்டிருக்கோம். ஒரு கிலோவுக்கு 100 பீஸ் வரும். 10 கிலோ கோவா 1000 பீஸ் போட போகிறோம் இப்போ குலோப் ஜாமுன். நெய் போட்டாச்சு. அடுத்தது கான் மாவு, மைதா மாவு எல்லாம் சேர்ந்து போடுறோம். கொஞ்சம் அடுத்தது பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஷைனிங் பண்ணிட்டு அடுத்தது பால்ஸ் உருண்டை பிடிச்சி ஆயிலில் ஃப்ரை பண்ணி ஜீராவில் போட்டு எடுக்க வேண்டியது. ஏலக்காய் பொடி போடுறோம், நெய் போடுறோம். இப்போ ரெடி பண்ணி வச்ச பால்ஸை ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி ஃப்ரை பண்ணணும்னு பாருங்கள். கடாயை கீழே இறக்கி வச்சுட்டு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் போட்டு தட்டில் எடுத்து போட்டுறான். தட்டில் ஃபைனலாக ஆயிலில் போட்டுட்டு ஜீராவில் போட்டு ஊற வச்சிடணும்.